வணக்கம். தோப்புக்கரணம் என்பது மாணவர்களுக்கு தண்டனையாகவும் பிள்ளையார் முன் வழிபடும் முறை என்பதுதான் நம்மில் பல பேருக்கு தெரியும். ஆனால் அதில் ஒளிந்துள்ள ரகசியங்களை தெரிந்து கொண்டால் நீங்களே ஆச்சரியப்படுவீர்கள். இந்த வீடியோவில் அதை பற்றித்தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக தவறாமல் பாருங்கள். இந்த தோப்புக்கரணம் அமெரிக்காவில் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அதில் இந்த தோப்புக்கரண பயிற்சியை தினம்தோறும் மூன்று நிமிடங்கள் செய்தால் வியக்கத்தக்க அறிவு சார்ந்த மாற்றங்களை காணலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். லாஸ் ஏஞ்சல்ஸை சேர்ந்த மருத்துவர் எரிக் ராபின்ஸ் என்பவர் இந்த எளிய உடற்பயிற்சியால் மூளையின் செல்களும் நியூரான்களும் சக்தி பெறுகின்றன என்கிறார். மேலும் பரீட்சைகளில் மிக குறைந்த மதிப்பெண்கள் எடுக்கும் ஒரு பள்ளி மாணவன் தோப்புக்கரண பயிற்சியை சில நாட்கள் தொடர்ந்து செய்த பின் மிக நல்ல மதிப்பெண்கள் வாங்க ஆரம்பித்ததாகவும் கூறுகிறார். அதே போன்று ஏல் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த நரம்பியல் நிபுணரான டாக்டர் யூஜினியஸ் அங் என்பவர் காதுகளை பிடித்து கொள்வது மிக முக்கிய அக்குபஞ்சர் புள்ளிகளை தூண்டிவிடுகின்றன என்றும் அதனால் மூளையின் நரம்பு மண்டல வழிகளிலும் சக்தி வாய்ந்த மாற்றங்கள் ஏற்படுவதாகவும் தெரிவிக்கிறார். அதாவது இடது கையால் வலது காதையும் வலது கையால் இடது காதையும் பிடித்து கொண்டு உட்கார்ந்து எழுகையில் மூளையின் இரு பகுதிகளும் பலனடைகின்றன என்று கூறுகிறார். இந்த தோப்புக்கரண பயிற்சியை முறையாக எப்படி செய்யலாம் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். நேராக நின்று கொண்டு வலது காதை இடது கையின் பெருவிரலாலும் ஆள்காட்டி விரலாலும் பிடித்துக்கொண்டு அதேபோல் இடது காதை வலது கையின் பெருவிரலாலும் ஆள்காட்டி விரலாலும் பிடித்து கொள்ள வேண்டும். பிடித்து கொள்ளும்போது இடது கை உட்புறமாகவும் வலது கை வெளிப்புறமாகவும் இருக்க வேண்டும் என்பது முக்கியம். இப்பொழுது மூச்சை நன்றாக வெளியே விட்டபடி அப்படியே உட்கார்ந்து மூச்சை உள்ளே நன்றாக இழுத்தபடி எழுந்து நிற்க வேண்டும். இதனால் உள்ளிழுக்கும் மூச்சு காற்றில் உள்ள பிராணவாயு மூளைக்கு சென்று உடலுக்கு புத்துணர்ச்சி அளிப்பதோடு உள்ளத்திற்கும் ஒரு நிலைப்பாடு கிடைக்கிறது. நம் நரம்பு மண்டலம் இதனால் தூண்டப்பட்டு ஆரோக்கியம் கிடைக்கின்றது. மேலும் குழந்தைகளுக்கும் மூளை செயல்பாடுகள் அதிகரித்து கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். இப்படி மூன்று நிமிடம் செய்யும் பொழுது மூளைக்கு இரத்த ஓட்டம் சீராக சென்று உடலின் ஆற்றல் நிலை தூண்டப்பட்டு ஞாபக சக்தி அதிகரிக்கும். மேலும் உடலில் புத்துணர்ச்சியும் செயல்களில் ஊக்கமும் உண்டாகும். மனதில் ஏற்படும் மன அழுத்தம், மனச்சோர்வு விலகும். மேலும் உடல் கை கால் தசைகள் எல்லாம் இறுகி உடல் வலுவாக விளங்கி ஆரோக்கியமாக வாழ முடியும். மேலும் ஆட்டிசம் போன்ற நோய்களுக்கு கூட இந்த தோப்புக்கரண உடற்பயிற்சியை ஆராய்ச்சியாளர்கள் பரிந்துரை செய்கிறார்கள். மேலும் செயல்திறன் மிக்க மூளையின் ஆற்றல் மூலம் மாணவர்களின் தேவையற்ற எண்ணங்கள் நீங்கி அவர்களின் லட்சிய குறிக்கோளில் இலக்கை அடைய தினசரி அவர்கள் செய்யும் தோப்புக்கரணம் உதவி செய்கிறது என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள்.
அதே போன்று நடுத்தர வயதினரும் நினைவாற்றல் குறைபாடு காரணமாகவே தினசரி வாழ்வில் பல இன்னல்களை சந்திக்க நேரிடுகிறது. இதை போக்க தோப்புக்கரண பயிற்சியை தினமும் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த தோப்புக்கரணத்தின் மூலம் மூளையின் செல்களும் நியூரான்களும் சக்தி பெறுகிறது என்பதால் super brain yoga என்று தோப்புக்கரணத்தை குறிப்பிட ஆரம்பித்து விட்டார்கள் அமெரிக்கர்கள். இதற்காகத்தான் ஆசிரியர்கள் மந்தமான மாணவர்களை அறிவாற்றல் மிக்க மாணவர்களாக ஆக்கவே தோப்புக்கரணம் செய்ய சொல்லியிருக்கிறார்கள். இதன் மூலம் நம் முன்னோர்கள் எது செய்தாலும் அதில் ஒரு அர்த்தம் இருப்பதை நம்மால் உணர முடிகிறது. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து உங்களை வந்தடைய இதுவரை Nalam Pera சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.